SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை அவரவர் வினை பயன். ஒரு காட்டுல சுபத்ரை அப்படிங்கிற வேடர் குலப்பெண் தன் கணவருடன் வாழ்ந்து வந்தாங்க. வெகு நாட்கள் இந்த தம்பதிக்கு குழந்தை பேறு இல்லாமல் பல விரதங்கள் அனுஷ்டித்து ஒரு குழந்தையும் பிறந்தது. அந்த குழந்தையை இருவருமே சீராட்டி வளர்த்துட்டு வந்தாங்க. அந்த 5 வயது குழந்தை பாலகனை உணவூட்டி உறங்க வைத்து விட்டு நீர் எடுத்துட்டு வர்றதுக்காக அருவிக்கு போனாங்க அந்த பெண். தான் குடிலுக்கு திரும்பியவள் திடுக்கிட்டா. அவளுடைய குழந்தையை ஒரு நாகம் தீண்ட விஷம் ஏறி உயிருக்கு மன்றாடுகிறான். தரையில விழுந்து அழுது புலம்புகிறா அவ. கூக்குரல் கேட்டு ஓடி வர்றான் கணவன். விஷயம் அறிந்து அந்த பாம்பு தங்கியிருந்த புற்றை தகர்த்து அந்த பாம்பை சுற்றி சுபத்ரையிடம் இழுத்துட்டு வந்தான். சுபத்ரை தம் குழந்தையை தீண்டிய அந்த பாம்பை கத்தியால வெட்டி கொல்லட்டுமா அப்படின்னு சொன்னான் அந்த வேடன். அந்த பாம்பை கொன்னுட்டா என் குழந்தை உயிர் தெழுமா அப்படின்னு கேட்டா சுபத்ரை. இந்த பாம்பை கொல்லாவிட்டால் மாத்திரம் நம் குழந்தை உயிர் தெழுமா அப்படின்னு கேட்டான் அந்த கணவன். இந்த பாம்பை கொன்றுவிட்டால் உலகத்தில் பாம்பு வர்க்கமே இல்லாமல் போகுமா என்ன? பாம்பு வர்க்கம் இல்லாமல் போகாது, ஆனா துஷ்ட பிராணிகளின் எண்ணிக்கை குறைந்து விடும் அல்லவா அப்படின்ற மாதிரி அந்த வேடன் சொன்னான். இவ்வுரையாடலை கேட்டுக்கொண்டிருந்த பாம்பு பேசியது. மூடா, அவள் என்னை கொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்றா, நீ கொல்லுவேன் அப்படின்னு அடம்பிடிக்கிற. நன்றாக யோசித்துப்பார். இங்கு நீ, உன் மனைவி, உன் குழந்தைகள் இருக்கீங்க. நான் தீண்டி கொல்ல வேண்டும் என்றால் உன்னையோ உன் மனைவியையோ கொன்னிருக்கலாம். உங்கள் குழந்தையை மட்டும் தானே தீண்டினேன். அதுவே என்னை மிருத்யு தேவதை ஏவியதால் தான் குழந்தையை கடிக்க வேண்டியதாயிற்று. இதில் என் தவறு எதுவுமே இல்லை அப்படின்னு அந்த பாம்பு சொல்லிச்சு. யார் அந்த மிருத்யு அப்படின்னு கேட்டான் அந்த வேடன். மிருத்யு தேவதை அவன் கண் முன்னாடி தோன்றினான். குழந்தை இறப்புக்கு அப்போ நீதான் காரணமா அப்படின்னு கேட்டான் அந்த வேடன். நான் காரணம் அல்ல, என்னை காலந்தான் ஏவினான். பாம்பை ஏவி அந்த குழந்தையை கடிக்க செய்தான் அப்படின்னு சொன்னான் மிருத்யு தேவதை. காலன் என்பவன் யார் என வேடன் கேட்டான். யமதர்மன் அவன் முன் தோன்றினான். இந்த குழந்தை இறக்க நீதான் காரணமா அப்படின்னு கேட்டான் வேடன். நான் காரணம் இல்லை, என்னை பகவான் தான் ஏவினார். நான் மிருத்யு தேவதை ஏவின, மிருத்யு தேவதை பாம்பை ஏவினா, பாம்பு குழந்தையை கடித்தது அப்படின்னு சொன்னான் யமதர்மன். உன்னை ஏவிய அந்த பகவான் யார் அப்படின்னு கேட்டான் அந்த வேடன். ஸ்ரீமன் நாராயணன் அந்த வேடனுக்கு காட்சியளித்தான். எல்லாவற்றிற்கும் காரணம் நீதானா அப்படின்னு கேட்டான் அந்த வேடன். கடவுள் கூறினாரு, மண்ணில் பிறந்த ஒவ்வொருவருமே இறக்க வேண்டும் என்பதே விதி. பாம்பு கடித்து உன் குழந்தை சாக வேண்டும் என்பது நியதி. அது நிர்ணயமானதால நானே நடத்தி வைத்தேன் அப்படின்னு சொன்னாரு நாராயணர். எல்லாரும் தப்புவதற்காக ஆளாளுக்கு ஒரு காரணத்தை சொல்றீங்க, நான் நம்ப மாட்டேன் என்று குழந்தையை கடித்த அந்த பாம்பை வெட்டியே தீர்வேன் அப்படின்னு ஆவேசத்தோட கத்தியை எடுக்க தன் தோள் பைக்குள் கையை விட்டான் வேடுவன்.
வேடுவனுக்கு தெரியாமல் அவன் தோளில் மாட்டியிருந்த பைக்குள் வேறொரு பாம்பு புகுந்திருந்தது. அது அவனை தீண்டிவிட்டது. உடனே அவன் வாயில் நுரை தள்ளி மயங்கி கீழே விழுந்தான். இதை சற்றும் எதிர்பார்க்காத அவனோட மனைவி உடனடியாக காட்டுக்கு சென்று மூலிகையை பறித்து வந்து கசக்கி பிழிந்து அவன் வாயில் சாற்ற ஊற்றினான். வேடுவன் சற்று நேரத்துல மயக்கம் தெளிந்து பிழைத்து கொண்டான். இந்த நிகழ்வை அனைவருமே அமைதியாக பார்த்து கொண்டிருந்தாங்க. கடவுள் சொன்னாரு, எந்த பாம்பு கடிக்கு எந்த மூலிகை கொடுத்தா விஷம் இறங்கும் அப்படின்ற ஞானம் படைத்தவள் உன் மனைவி. அப்படி இருந்தும் உன் குழந்தை பிராணனுக்கு மன்றாடி கொண்டிருக்கும் போது அவளுக்கு ஏன் அந்த ஞானம் வரவே இல்லை? குழந்தையை ஏன் காப்பாற்றவில்லை? ஆனா உன்னை காப்பாற்றினாள். அதற்கு என்ன காரணம்? பாம்பு கடித்து பிழைக்க வேண்டும் அப்படிங்கிறது உன்னுடைய விதி. பாம்பு கடித்து இறக்க வேண்டும் அப்படிங்கிறது உன்னுடைய குழந்தையின் விதி. இது அவரவர் வினை பயன்தான் அப்படின்னு சொன்னாரு கடவுள். விதி அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் நம்ம மதியால வெல்ல முடியும் அப்படிங்கிறது நம்ம நிறைய வீடியோல நம்ம பார்த்துருப்போம். ஆனா நடந்ததை நினைத்து அதற்காக பழிவாங்க வேண்டும் அப்படின்ற உணர்ச்சியை எடுத்துக்கொள்ளாம நடந்ததை ஏற்றுக்கொண்டு அடுத்ததற்கு பயணிப்பவனே இந்த வாழ்க்கையை முழுமையாக வாழ்கிறான். சில நேரங்கள்ல தாங்க முடியாத கஷ்டங்கள் நமக்கு வரத்தான் செய்யும். ஆனா அந்த கஷ்டங்களை தாண்டி அடுத்த கட்டத்திற்கு போக வேண்டிய சூழ்நிலைகள்ல தான் நம்ம தள்ளப்படுவோம். இதுதான் இந்த வாழ்க்கை. அதனை நம்ம வேறு வார்த்தைகள்லையும் சொல்றோம். அதுதான் அவரவர் வினை பயன். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.